ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் தான் நம்ம செய்ய போகிறோம். இது ஈஸியாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வறுவலுக்கு தேவையான ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீள நீளமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் விருப்பம் எப்படி வேணாலும் நம்ம குட்டி சின்ன சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி நீள நீளமாக கூட கட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணி அஞ் நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் கருக்காமல் இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு அரைக்கப்பளவு நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் எந்த எண்ணெய் எதுவும் சேர்க்கலை, அப்படியே ட்ரை ரோஸ்ட்டாக தான் நம்ம பண்ணிக்க போகிறோம். இதை அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவு நம்ம வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வறுத்த வேர்க்கடலை அப்படின்றதுக்காக தேங்காய் வதக்கினதுக்கு பிறகு நான் சேர்க்குறேன். நீங்கள் பச்சை வேர்க்கடலை அப்படின்னா தே வேர்க்கடலையை வதக்கிட்டு அதுக்கு பிறகு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து லேசாக வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கருக விட்டுறாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்துக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்டுடுச்சு. இதை நம்ம தண்ணி சேர்க்காம அப்படியே குறை குறைன்னு நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாரு, இந்த மாதிரி நான் தேங்காவெல்லாம் வந்து இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம வறுவல் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ அதில் அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் சவந்து வரட்டும் கடலைப்பருப்பு. இப்போ கடலைப்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இதில் ஒரு பெரிய வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் செவக்க நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு வரமிளகாய் பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வரமிளகாய் சேர்த்துருக்கோம், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு கத்திரிக்காயை சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தண்ணி விடாமல் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு கால் கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும். அதனால நம்ம ஒரு கால் கப் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதை கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் வேர்க்கடலை எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணோம் இல்லையா, இப்போ அந்த பொடியை சேர்த்துடலாம். நீங்கள் தண்ணி இல்லாமல் ட்ரை ஆனதுக்கு பிறகு சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மசாலாவோட கத்திரிக்காயை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா நான் கலந்து விட்டுட்டேன். பாருங்கள், சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு கத்திரிக்காயும் கரைஞ்சி போகாது. தண்ணியெல்லாம் கம் குறைவாக சேர்த்து அந்த மாதிரி வேக விட்டிங்க அப்படின்னா கத்திரிக்காய் எல்லாமே முழுசு முழுசாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றப்பையும் நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இப்போ வேறு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கலாம்.
பாருங்கள், சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இது முக்கியமாக சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு நீங்கள் தயிர் சாதம் செஞ்சு கொடுக்கும்போது இந்த மாதிரி சைட் டிஷ் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.